Hi guys, welcome to my channel Jay's Pattikadu Cooking. இன்றைக்கி வந்து நம்ம ராகியில் தான் வந்து இடியாப்பம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ராகியில் வந்து நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்குது. ராகி சாப்பிட்றதுனால நமக்கு வந்து இந்த நீரிழிவு நோயினால் ஏற்படுற அந்த சர்க்கரையோட அளவு வந்து கூடாமல் பார்த்துக்கும். அது இல்லாமல் இதில் புரதச்சத்து அதிகமாகவே இருக்குது. குழந்தைங்களோட எலும்பு வளர்ச்சிக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த ராகியை நம்ம அடிக்கடி எடுத்துக்கும் போது அதுக்கெலாம் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்சுலின் சுரக்கிறத வந்து ஒரே சீராக வச்சுருக்கும். இந்த ராகி நம்ம எடுத்துக்கும் போது உடல் எடை கூடாமல் பாதுகாக்கும். இன்னும் ஏகப்பட்ட நன்மைகள் வந்து ராகியில் இருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நான் வந்து ராகி மாவு வந்து ரெண்டு கப் எடுத்துக்கிட்டேன். ஒரு எந்த கப் எடுக்கிறோமோ அதுலேயே வந்து நான் ரெண்டு கப் அளவுக்கு ராகி மாவை ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு பார்த்திங்கன்னா எந்த கப்பில் நான் வந்து ராகி மாவு எடுத்தனோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா ரெண்டு கப்பு இல்லை ரெண்டரை கப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நம்ம கலந்து விட்டுக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டே எல்லா தண்ணியும் ஊற்றிட்டோம்னா மாவு வந்து அப்படியே ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரண்டியால் கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. கிளறிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கையில் தொட்டாலே நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை வந்து நான் அந்த இடியாப்ப குழல்ல போட்டு தான் பிழிய போகிறேன். இந்த இடியாப்ப அச்சு எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா நான் மதுரையில் தான் வாங்கினேன். ரொம்ப சின்ன சின்ன ஹோல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக நல்லா இருக்குது. இதில் தான் இப்போ பிழிய போகிறேன். நான் ஒரு ஒரு தட்டிலையாக இந்த மாதிரி இடியாப்பம் பிழிஞ்சிட்டு இட்லி பானையில் தண்ணி வச்சு அதில் தான் ஒரு டென் மினிட்ஸ் வேக வைக்க போகிறேன். டென் மினிட்ஸ் வெந்ததும் பாருங்கள் எவ்வளோ பூ மாதிரி இருக்குது இந்த ராகி இடியாப்பம். இந்த ராகி இடியாப்பத்தை தேங்காய் பால் கூட சாப்பிட்டிங்கன்னா இல்லை வந்து நீங்கள் குருமா வச்சு கூட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது இந்த ராகி இடியாப்பம். இது மாதிரி இந்த மாதிரி நீங்கள் ராகி இடியாப்பம் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ராகி இடியாப்பத்தை ட்ரை பண்ணி பாருங்கப்பா. அப்படியே நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.